நண்பர்களே, முள்ளந்தலையும் சாப்பிட ஆசைப்பட்டு இன்றைக்கி நான் தேடி வந்த இடம் தான் நண்பர்களே திங்கள் சந்தை. ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் இந்த சந்தை பக்கமே வந்து எட்டி பார்க்குறோம். அல்லாதனாலலாம் நமக்கு மீன்காரனா குட்டையே கதி அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் இப்போல்லாம் மீன்காரனா குட்டைக்குள்ளேயே மீன் அதிகம் பார்க்க முடியறதில்ல பார்த்தீங்களா? இங்கே வந்து நிறைய மீனை பார்க்கும்போது என்ன சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இங்கே கருவாடு முத கொண்டு என்னென்ன வெரைட்டியில் மீன் உண்டோ எல்லா வெரைட்டி மீனும் வச்சுருப்பாங்க. என்ன ஒன்று, இதெல்லாம் வாங்குறதுக்கு கையில் நிறைய சக்கரம் வச்சுருக்கணும். சக்கரத்தோடு வந்தால் பை நிறச்சி பிடிச்ச மீனெல்லாம் வாங்கிட்டு போகலாம். அப்படியா ஒரு நாலஞ்சு கடையாக யாரை தேடி பார்த்து எந்த கடையில் மீன் விலை கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாங்களோ அந்த கடையாக நின்று மீனை வாங்கிட்டு போய்க்கிடணும். அப்படியா ஒரு கடையில் வாழை மீன் பார்த்தோம். வாழை மீன் விலை கம்மி தான், நூறுரூவா தான் சொன்னாங்க. இருந்தாலும் அது வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்படியே இறால் மீன் விலை கேட்டால் நானூறுரூவா கிலோ சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதில் ஒரு கால் கிலோ போல் வாங்கிட்டு பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் மீன் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தோம். கூடவே கறியாக்கி சாப்பிட்றதுக்கு பெரிய ஒரு பாறையோட முள்ளந்தலையும் வாங்கியிருந்தோம் நண்பர்களே. இந்த பெரிய மீன் எங்களோடது கிடையாது, இது வேற ஒருத்தங்க வெட்ட கொடுத்தது. நாங்கள் இதுலேருந்து ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் சின்ன மீனாக தான் வாங்கியிருந்தோம். அதை நர நரன்னு படபடா வெட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்த மீனாக வாங்கிட்டோம். வாங்கின மீனை கொண்டுட்டு வந்துட்டோம். இதில் என்ன சம்பவம்னா, மீனுக்கு பைசா கொடுக்க மறந்து போச்சு. ரெண்டாவது தான் பைசாவை கொண்டு கொடுத்துருக்கு. கதை அளந்துட்டு நிற்கவே அந்த ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. நீங்களும் நல்ல மீனாக திங்க ஆசைப்பட்டீங்கன்னா அப்பப்போ இந்த சந்தை பக்கம் எல்லாம் போயிட்டு பாருங்க. சரியா நண்பர்களே? நல்ல மீனாக கிடச்சோம். இனி மீன் எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.